வாசி யோகம் அப்படின்னா யோகம் என்பது இணைதல்னு பொருள். வாசினா சுவாசம், சுவாசத்தோடு இணைதல். அப்போ எல்லோரும் சுவாசத்தோடு இணைந்து தான் இருக்கிறோம். உயிரோடு வாழ்ந்து கொண்டிருப்பதே வாசி யோகம்தான். ஆனால் இந்த வாசி யோகம், இந்த உயிர் வந்து இந்த உங்கள் உடம்பை இயக்கிக்கிட்டு இருக்கு. அது எப்படியெல்லாம் இயக்கிக்கிட்டு இருக்கு, அது எப்படி அன்னிச்சை செயலாக நடைபெற்று கொண்டிருக்கிறது, அதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றத்தை கொண்டு வர இல்லை நான் ஒரு பத்து நிமிஷம் உயிரை பிரித்து வச்சுட்டு திரும்ப நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு உங்களால் என்ன செய்ய முடியாது, ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஏன்னா அது அன்னிச்சை செயலாக இருக்கிறது. உயிர் இயக்கத்தை பற்றி உங்களுக்கு நிறைய தகவல்கள் தெரியாது. இந்த உயிர் இயக்கத்தை பற்றி சொல்லக்கூடிய பாடம்தான் வாசியோக தியானம். அதில் தியானம் என்பது நினைப்பது, சிந்திப்பது. நினைப்பதின் மூலமாக, சிந்திப்பதின் மூலமாக உங்களுடைய உயிராற்றலை இந்த உடல் முழுவதுமாக ஊடுருவ செய்வது. அது எப்படி ஊடுருவ செய்வது அப்படிங்கிறது. அப்புறம் அது ஊடுருவிருச்சா, உங்களுடைய உயிர் இயக்கம் ஒவ்வொரு பகுதியிலையும் உயிராற்றல் ஊடுருவி போயிட்டு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுற மெத்தட் தான் வாசியோக தியானம். அதனால் வாசியோக தியானம் என்பது உங்கள் உடலில் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும், உங்களுடைய மனம் வந்து அமைதியாக நிதானமாக இருப்பதற்கும் முக்கியமான ஒரு பாடம். இந்த வாசியோக தியானம் என்பது ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலுடைய நீங்கள் வந்து கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். வாசியோக தியான பயிற்சி தற்போது இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்பதிவு செய்து அனைவரும் பயிற்சி பெற்றுக்கொள்ளுங்கள்.